Hi வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்மளோட சேனலில் நிறைய Pregnancy இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, ஒருவேளை உங்களுக்கு மேரிட் உமனாக இருக்கும் பொழுது நம்ம குழந்தைக்காக ட்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். கண்டிப்பாக சுத்தம் பேணுதல் நம்ம எல்லாருக்குமே நன்மை அளிக்கும். அதாவது கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பில் வந்து நம்ம இருப்போம். இந்த சமயத்தில் சுத்தம்ங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். இந்த சுத்தம்ங்கிறது தவறி போகும்போது ஆண்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் பெண்களுக்கு கருப்பையை கெடுக்கிற அளவுக்கு, கருப்பையை வந்து குன்றி போகிற அளவுக்கு நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய நியூஸை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வீடியோ பார்த்துடலாம். ஸோ திருமணமான ஒவ்வொரு பெண்ணும் புதிய உறவுகளையும் புதிய சந்தர்ப்பங்களையும் எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம கணவரோட ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது புதிதாக திருமணமான பெண்ணுக்கு மேக்ஸிமம் இந்த விஷயங்கள் தெரியாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கல்யாணம் ஆன புதுசில் நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது நமக்கு பெயின் ஏற்படுறது ரொம்பவே சகஜமான விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு அப்புறம் அந்த பெயின் வந்து ஸ்டாப் ஆகிடணும். மேக்ஸிமம் 1 இயர்க்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த பெயின் வந்து இல்லாமல் இருக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து அப்பயும் வந்து உங்களுக்கு பெயின் இருந்துக்கிட்டே இருக்குது, 1 இயர் அப்புறமும் உங்களுக்கு வந்து பெயின் இருந்துக்கிட்டே இருக்குன்னா நீங்கள் வந்து டாக்டரை பார்க்குறது நல்லது. அதே சேம் டைம் உங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் இருக்கும்பொழுது எனக்கு ஆல்ரெடி ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, மேம் ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது எனக்கு யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நார்மல் தான், பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னொரு தோழி கேட்டிருந்தாங்க, மேம் எனக்கு யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி ஃபீல் வருது, நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு யூரின் வந்துடுது, ஆனால் அதில் வந்து பிளட்டு மிக்ஸ் ஆகி வருது, ஒவ்வொரு முறையும் நான் ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது இந்த மாதிரி பெயின்ஃபுல்லான ரிலேஷன்ஷிப்பில் தான் என்னால் இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோழி வந்து சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் வந்து இன்ஃபெக்ஷனுக்கான காரணம் தான். ஒருவேளை உங்களுக்கு பிளாடரில் ஏதாவது கிருமிகளோட தொற்றுகள் ஏற்பட்டிருக்கலாம், அதனால தான் நான் அந்த தோழியை உடனே டாக்டரை பாருங்கம்மான்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை இருக்க தோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனி டைம் அப்டாமினல் பெயின், அடிவயிறு வலி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அவங்களால நார்மலாக இருக்க முடியாது, ஈஸியாக ஒரு வேலையை செய்யவே முடியாது. அவங்களுக்கு இந்த பெயின் வந்து இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்பவே தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் திருமணமான புதிதில் அடிவயிற்று வலி ஏற்படுறது, ஒரிஜினல் பெயின் ஏற்படுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சகஜமான விஷயம்தான். இது ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து சரியாகிடும். ஏன் ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது சுத்தம் அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்னா, இந்த ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனாலேயே நமக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்மளோட கருப்பையும் வெர்ஜினல் பகுதியும் வந்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஏதாவது ஒரு சின்ன இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கூட உடனே அது கருப்பையை தாக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து தடுக்கணுன்றதுக்காக இயற்கையாகவே நமக்கு வெர்ஜினல் பகுதியில் அமில சுரப்புங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா வெளியிலேருந்து எந்த விதமான பாக்டீரியாக்களும் உள்ளே போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக. சில சமயம் இந்த அமிலத்தன்மையும் தாண்டி சில இன்ஃபெக்ஷன்ஸ் நம்மளோட கருப்பையில் போகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சுத்தமாக இருக்கணும்னு சொல்கிறது. ஸோ நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருமே துணைகள் இருவருமே தம்பதியர் இருவருமே நீங்கள் வந்து யூரின் பாஸ் பண்ணிவிட்டு உங்களோட உறுப்பை வந்து நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுத்தம் இல்லாமல் நம்ம ரிலேஷன்ஷிப் இருந்தோம்னா என்ன ஆகும்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சில சமயம் ஆண்கள் கிட்ட இருந்து பெண்களுக்கு இந்த மாதிரியான இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சுத்தம் இல்லாத ஆணிடம் இருந்து நம்ம ரிலேஷன்ஷிப் இருந்தோம்னா அந்த ஆணினோட ப்ரைவேட் பார்ட்லேருந்து வேறு வகையான சின்ன சின்ன கிருமிகள் நம்மளோட ஒரிஜினல் பகுதியில் சேவ் ஆகிடும். இது வந்து என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நம்ம uterus க்குள்ளேயே போயிடும். uterus க்குள்ளே இது வந்து புழுக்களாக மாறி வளர்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த புழுக்கள் வந்து மலட்டு புழுக்கள். இது வந்து நம்ம கருப்பையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக குழந்தை தரிக்கிறதை இது வந்து விடவே விடாது. ஸோ மலட்டு புழுக்கள் அதிகமாக இருக்க பெண்களுக்கு என்ன தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மலை வேப்பிலை வந்து தருவாங்க. சாதாரணமாக மலட்டு புழுக்கள் அப்படிங்கிறது இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது மட்டும்தான் ஏற்படுமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இல்லை. இது வந்து இந்த மலட்டு புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் நம்ம கருப்பையில் ஏற்படக்கூடிய புண்களின் மூலமாகவோ இல்லை கிருமி தொற்று மூலமாகவோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் வந்து சரியாக வந்து வெளியேறாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒருவேளை ஒரு குழந்தை அபார்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னா அதோட கசடுகள் நமக்கு uterus லேயே தங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு பெண்ணுக்கு நல்ல பீரியட்ஸ் ஆகிட்டே இருந்துட்டு சடனாக அவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து சரியாக ஆகலை, ப்ளீடிங் வந்து சரியாக ஆகலை அப்படின்னா அவங்களோட கருப்பையில் வந்து சில வகையான இந்த மாதிரி கசடுகள் வந்து தேங்கி இருக்கிறதுக்கான அறிகுறிகள் நிறைய இருக்குது. அதனால தான் நம்ம பீரியட்ஸ் சமயத்தில் எள்ளு அதிகமாக எடுத்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ப்ளீடிங் ஓவராக ஆகும். ப்ளீடிங் ஓவராச்சு அப்படின்னாலே நம்ம கருப்பை வந்து சுத்தமாகும். ஸோ உங்களுக்கு வந்து குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எள்ளு கூட அதாவது எள்ளு 2 பங்கு எடுத்தீங்கன்னா கருஞ்சீரகம் 1 பங்கு தான் எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ரத்தப்போக்கை ஏற்படுத்தும். இதன் மூலயமா என்ன ஆகும்னு வந்து பார்த்திங்கன்னா ப்ளீடிங் ஓவராகி உங்கள் கருப்பை வந்து சுத்தமாகும். நீங்கள் வந்து கருஞ்சீரகம் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஒரு நாளைக்கு மட்டும் எடுங்க. அதாவது செகண்ட் டே பீரியட்ஸ் ஆனால் செகண்ட் டே மட்டும் நீங்கள் கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் எள்ளு எடுத்தீங்கன்னா 1 ஸ்பூன் கருஞ்சீரகம் எடுக்கணும். ரொம்பவே குறைவான அளவில் எடுத்துக்கோங்க. நான் வந்து ரேஷியோ தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து 1 ஸ்பூன் எள்ளு எடுத்துக்கோங்க, அரை ஸ்பூன் வந்து கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்கள் uterus வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வழிவகுக்கும். சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா மலட்டு புழுக்கள்னால மட்டும்தான் ஒரு பெண்ணுக்கு karbam தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பெண்ணுக்கு வந்து அதிகமாக சஜஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா மலை வேப்பிலை தான்.
மலை வேப்பிலையை வந்து சில பேர் வந்து ஜூஸாக அரைச்சி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மலை வேப்பிலை மட்டும் இல்லை, எந்த ஒரு உணவுப் பொருளாக இருந்தாலும், எந்த ஒரு பழம் காய்கறிகள் எதுவாக இருந்தாலும் அதோட சத்துக்கள் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம வடிகட்டி தூக்கி போடுறோம் பார்த்திங்களா, அதில் தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து அந்த வெறும் ஜூஸை மட்டும் குடிக்கும்போது அதில் வந்து பலன் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் இப்போ ஒரு பழம் ஜூஸ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வடிகட்டாமல் எடுத்துக்கோங்க, நல்லா அரைச்சி அப்படியே ஜூஸ் எடுத்துக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சேம் டைம் இந்த மலை வேப்பிலையும் அதே மாதிரி தான். மலை வேப்பிலையை அரைச்சி அதை வடிகட்டி வெறும் அந்த தண்ணியை மட்டும் குடிக்கிறதுனால ஒரு 50% 70% மட்டுமே நமக்கு வந்து பலன் கொடுக்கும். முழுமையான பலன் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அந்த காலத்து பாட்டிமாருங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மலை வேப்பிலையை நல்லா அரைச்சிட்டு அம்மியில் வச்சு தான் அரைப்பாங்க. நல்லா அரைச்சிட்டு அதை உருண்டைகளாக பிடிச்சி அப்படியே முழுங்க வைப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 100% நமக்கு வந்து பலன் கொடுக்கும். மலை வேப்பிலை சாப்பிட்டதுனாலேயே நிறைய பெண்கள் வந்து conceive ஆகியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் பெண்கள் கரு உண்டாகாமல் போகிறதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மலட்டு புழுக்களும் இந்த நீர்க்கட்டிகளும் தான். நீர்க்கட்டிக்கும் மலட்டு புழுக்கும் மலை வேப்பிலை ஒரு மாமருந்து. இந்த மாதிரி பீரியட்ஸ் ஆன சமயத்தில் second day, third day, fourth day நீங்கள் மலை வேப்பிலை அரைச்சி உருண்டைகளாக 3 உருண்டைகள் சின்ன சின்ன உருண்டைகளாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து பலன் கொடுக்கும். பிசிஓடி மட்டும்தான் உங்களோட பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா கண்டிப்பாக மலை வேப்பிலை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாதத்தில் வந்து பலன் கொடுக்கும். ஃபஸ்ட்டு மந்த் நீங்கள் மலை வேப்பிலை சாப்பிடுங்க. செகண்ட் மந்த் நீங்கள் மலை வேப்பிலை சாப்பிடும்போதே உங்களுக்கு வந்து ஒரு 70% பெண்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து பலன் கிடச்சிரும். ஆனால் ஒரு மாதம் சாப்பிட்டேன், இன்னொரு மாதம் சாப்பிட முடியல, அதுக்கு அடுத்த மாதம் தான் சாப்பிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக பலன் கொடுக்காது. தொடர்ச்சியாக 3 மாதங்கள் நீங்கள் மலை வேப்பிலை வந்து எடுத்துக்கணும். ஸோ இந்த மலை வேப்பிலையை 3 மாதம், அதாவது பீரியட்ஸ் ஆன சமயத்தில் மட்டும் 3 நாள் அந்த உருண்டைகளை வந்து நம்ம விழுங்கும் பொழுது நம்மளோட கருப்பையில் ஏற்படக்கூடிய பிசிஓடியாக இருக்கட்டும், அல்லது இந்த மாதிரி மலட்டு புழுக்களாக இருக்கட்டும், இல்லை தேவையில்லாத கசடுகள் நிறைய சேர்ந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் சரி, இந்த மலை வேப்பிலை சாப்பிடும்போது, அதுவும் பீரியட்ஸ் டைமில் சாப்பிடும்போது நமக்கு பீரியட்ஸ் மூலியமாகவே அந்த மலட்டு புழுக்கள்லேருந்து எல்லாமே வெளியே வந்துடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நார்மலாக நமக்கு ஆகிற பீரியட்ஸை கம்பேர் பண்ணும்போது மலை வேப்பிலை சாப்பிடும்போது கொஞ்சம் டார்க் கலரில் வரும். இதை நீங்கள் பார்க்கலாம். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம uterus ஐ கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுக்கும் இந்த மலை வேப்பிலை. ஸோ சுத்தமாக இருக்க அந்த கருப்பையில் ஈஸியாக வந்து ஒரு உயிர் ஜனிக்க முடியும். அதனால தான் மேக்ஸிமம் பெண்கள் மலை வேப்பிலை சாப்பிட்ட உடனே conceive ஆகுறாங்க. 3 மாதம் தொடர்ச்சியாக எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக வந்து பலன் கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து இனிமேல் ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சுத்தமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே செக் பண்ணிக்கிறது நல்லது. சேம் டைம் யூரின் பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ரிலேஷன்ஷிப் இருங்க. ஏன்னா ரிலேஷன்ஷிப் இருந்த உடனே நீங்கள் எழுந்து யூரின் பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு போனீங்கன்னா அந்த செமன் வந்து முழுமையாக வெளியே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனாலே கரு தங்காமல் போகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. சில சமயம் பிரச்சனை இதுதான் தெரியாமலே நம்ம மருத்துவமனைகளில் பணத்தை கொட்டி கொட்டி கொடுத்துட்ருப்போம், நம்ம உடல் நலத்தை கெடுத்துக்கிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி சின்ன பிரச்சனை தான் உங்கள் உடலில் இருக்குது அப்படின்னா இதுவே இந்த மெடிசனே உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் ஆரோக்கியமான கரு தங்குறதுக்கு மலை வேப்பிலை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிட்டு எனக்கு கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்ற பெண்மணியாக நீங்கள் இருந்தீங்கன்னா இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வருட கணக்கில் ட்ரீட்மெண்ட் எடுத்து பலன் தராமல் வெறும் மலை வேப்பிலை மூலியமாகவே பலன் பெற்று கர்ப்பமான பெண்களை நான் நிறைய பார்த்துருக்கேன். அதனால தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஸோ மலை வேப்பிலை அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. கிடைச்சதுன்னா நீங்கள் லக்கி தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் இதை விட சூப்பரான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அது வரையிலும் நன்றி, வணக்கம்.